இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம பார்க்கக்கூடிய பதிவு மிகவும் பயனுள்ள தகவல். ஆமாங்க, கருப்பை வாய் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு பதிவை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கருப்பை வாய் புற்றுநோய் HPV தடுப்பூசியை யாரெல்லாம் போட வேண்டும், புற்றுநோய் எப்படி தடுக்கிறது, இதற்கான வழிமுறைகள் என்னன்றது இந்த தொகுப்புல உங்களுக்கு நான் சொல்றேன். உலகெங்கிலும் உள்ள பெண்களில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் 4வது பொதுவான புற்றுநோய் ஆகும். இந்த நோயால் ஒவ்வொரு ஆண்டுக்கும் 3 லட்சத்திற்கும் அதிகமானோர் இறக்கின்றனர். HPV தடுப்பூசியின் மூலம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பை கிட்டத்தட்ட 90% முடியும் குறைக்க முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நிரூபணம் அறிவித்துள்ளனர். HPV என்றால் என்ன? இந்த HPV என்பது மிகவும் பொதுவான வைரஸ்களின் குழு பெயர். இங்கு 100க்கும் மேற்பட்ட வெவ்வேறு வகையான HPV வைரஸ்கள் உள்ளது. இவற்றால் ஏற்படும் நோய் தொற்றுகள் பொதுவான அறிகுறிகள்லாம் இது வெளிப்படுத்துவது கிடையாது. சில வைரஸ்கள் நம் உடலில் மருக்களை ஏற்படுத்தும். அவை நம் கை, கால், பிறப்புறுப்பு அல்லது வாயில் தோன்றலாம். இருப்பினும் பெரும்பாலான மக்கள் தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதை உணரவே மாட்டார்கள். அவர்களின் உடல்கள் சிகிச்சை பலனின்றி வைரஸை அகற்றும். மறுபுறம் அதிக ஆபத்துள்ள HPV virus வகைகள் அசாதாரண திசு வளர்ச்சியை ஏற்படுத்தும். இவை புற்றுநோய்களுக்கெல்லாம் வழிவகுக்கும். புற்றுநோயிலிருந்து HPV தடுப்பூசி எவ்வாறு பாதுகாக்கிறது? HPV தடுப்பூசி 9 வகையான HPV வைரஸ்களின் தொற்றிலிருந்து பாதுகாக்கிறது. குறைந்தது 10 ஆண்டுகளுக்கு HPV தொற்றுக்கு எதிராக தடுப்பூசி பாதுகாக்கும் என ஆய்வுகள் கூறப்பட்டுள்ளன. ஆனால் அதற்கும் மேல் நீண்ட காலம் பாதுகாக்கும் என நிபுணர்கள் கூறுகிறார்கள். இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின் பாதிப்பை கிட்டத்தட்ட 90% குறைப்பதாக ஆராய்ச்சி கூறப்படுகிறது. HPV தடுப்பூசி யாரெல்லாம் போட்டுக்கலாம்? HPV தடுப்பூசியை பெண்கள் மற்றும் சிறுவர்கள் HPV பாதிப்பிற்கு முன் எடுத்துக்கொண்டால் அது சிறப்பாக செயல்படும். ஏனெனில் தடுப்பூசிகளால் தற்காக்க மட்டுமே முடியும். அவை உடலில் பாதிப்பை ஏற்படுத்திய பின்னர் அவற்றை வெளியேற்ற முடியாது. தடுப்பூசி 1 அல்லது 2 டோஸ்களாக கொடுக்கப்படலாம் என உலக சுகாதார நிறுவனம் WHO அறிவுறுத்தியுள்ளது. குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்கள் 2 அல்லது 3 டோஸ்களை பெற வேண்டும் என உலக சுகாதார நிறுவனம் கூறியுள்ளது. யாருக்கு HPV ஏற்படுகிறது? இவை எளிதில் பரவக்கூடியது. இது தோல் மூலமாக ஒருடமிருந்து மற்றொருக்கு பரவுகிறது. பெரும்பாலான மக்கள் தங்களின் 25 வயதிற்கு உள்ளாகவே HPV பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். பெரும்பாலான நேரங்களில் மக்கள் 18 மாதங்கள் முதல் 2 ஆண்டுகள் வரை பாதிக்கப்படுகின்றனர். இது பாலியல் ரீதியாக பரவும் நோய் அல்ல. இது பாலியல் திரவங்களாலும் பரவது இல்லை. ஆனால் இது தொடுதல் உள்ளிட்ட பாலியல் தொடர்புகளின் போது இது அடிக்கடி பரவுகிறது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் ஏற்படும் இறப்புகளில் 90% குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட நாடுகளில் உள்ளன. இந்த நாடுகளில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயானது தீவிரமான அறிகுறிகள் தென்படும் வரை பெரும்பாலும் கண்டறியப்படுவது இல்லை. 2030ஆம் ஆண்டளவில் HPV தடுப்பூசி 90% மக்களை சென்றடைவதன் மூலம் அடுத்த நூற்றாண்டுக்குள் இந்த நோயை மக்களிடமிருந்து அகற்றுவதை இலக்காக கொண்டிருப்பதாக உலக சுகாதார நிறுவனம் கூறியுள்ளது.
தற்போது சுமார் 140 நாடுகள் HPV தடுப்பூசியை அறிமுகப்படுத்தியுள்ளன. சப் சகாரா ஆப்பிரிக்கா 24%, லத்தீன் அமெரிக்கா கரிபியன் 16%, கிழக்கு ஐரோப்பியா 14%, தென்கிழக்கு ஆசியா 14% ஆகிய நாடுகளில் பெண்களிடையே கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரவலாக காணப்படுவதாக உலக சுகாதார நிறுவனம் கூறியுள்ளது. ஆப்பிரிக்காவில் தடுப்பூசி தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்திய நாடுகளில் முதல் நாடு ருவாண்டா. இது 2011 பெண்களுக்கு தடுப்பூசி போடுவதற்கும் பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் பரிசோதனை அறிமுகப்படுத்துவதற்கும் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. முதலாண்டில் இது தடுப்பூசிக்கு செலுத்துவதற்கு தகுதியான 10 பெண்களில் 9 பேரை சென்றடைந்தது. இதன் காரணமாக மற்ற நாடுகளுக்கு இது ஒரு முன்மாதிரி என வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தடுப்பூசி கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை உருவாக்கும் வாய்ப்புகளை குறைப்பதற்காக தோன்றினாலும் இது அனைத்து வகையான HPV வைரஸ்களுக்கும் எதிராக பாதுகாப்பை தராது. இந்த தகவல் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.